கோவை அவிநாசி சாலையில் உள்ள ரெசிடென்சி உணவகத்தில் தத்வா டைமண்ட்ஸ் மற்றும் வாசன்சி ஜெய்ப்பூரி பெண்களுக்கான ஆடம்பர ஆடைகள் கண்காட்சியின் துவக்க விழா இன்று நடைபெற்றது. கோவை அவிநாசி சாலையில் உள்ள தி ரெசிடென்சி உணவகத்தில் பண்டிகை காலங்களில் அணியும் வகைகளில் ஆடைகள் மற்றும் ஆபரணங்களில் தனித்துவமான கலெக்ஷன்களை விரும்புபவர்களுக்கான தத்வா டைமண்ட்ஸ் மற்றும் வாசன்சி ஜெய்ப்பூரி பெண்களுக்கான ஆடம்பர ஆடைகள் கண்காட்சி இன்றும் நாளையும் நடைபெறுகிறது. கோவையை சேர்ந்த தத்வா டைமண்ட்ஸ் நாற்பது ஆண்டுகால பாரம்பரியத்தை கொண்டது. இது பல்வேறு வகையான வைரம், தங்கம், போல்கி மற்றும் ரத்தின நகைகளுக்கு மிகவும் புகழ்பெற்ற நிறுவனமாக திகழ்கிறது. மேலும் இக்கண்காட்சி குறித்து தத்வா டைமண்ட்ஸ் இணை நிறுவனர் கரண் பாரக் மற்றும் டிசைனர் சப்னா ரங்கா செய்தியாளர்களிடம் கூறுகையில், நாங்கள் வடிவமைப்பு தரம் மற்றும் கைவினைத்திறன் ஆகியவற்றில் வாடிக்கையாளர்களுக்கு நியாயமான மதிப்பை வழங்குவதாகவும், பாரம்பரியமாகவோ அல்லது சமகாலமாகவோ எதுவாக இருந்தாலும் வாடிக்கையாளர்களின் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் வகையில் வடிவமைப்பதாகவும், கோவையில் எங்களின் ஷோரூம் லட்சுமி காம்ப்ளெக்ஸில் அமைந்துள்ளது. வாசன்சி ஜெய்ப்பூரி சைலேந்திரா சஞ்சேட்டியால் நிறுவப்பட்ட இந்த பிராண்ட் அன்றாட உடைகள் முதல் நேர்த்தியான லெஹங்காக்கள் வரை ஒப்பிட முடியாத தரத்துடன் பல்வேறு வகையான ஆடைகளை வழங்குகின்றது என்றார். வாசன்சி குடும்பம் ஏழு தலைமுறைகளாக ஜெய்ப்பூர் ஜவுளி மற்றும் கைவினை தொழிலில் ஈடுபட்டுள்ளது. சைலேந்திரா மற்றும் அவரது மகன் சம்பிரதி சஞ்சேட்டியின் தலைமையில் இந்த பிராண்ட் செழுமையான பாரம்பரியத்தை நவீன தாக்கங்களுடன் ஒன்றிணைக்கிறது. ஒவ்வொரு மாதமும் சுமார் நூறு புதிய வடிவங்களை அறிமுகம் செய்கின்றது. மேலும் திறமையான கைவினைஞர்களால் ஆடைகளை வடிவமைப்பதாகவும், இந்த நிறுவனம் கோவைக்கு வருவது இதுவே முதல் முறை என்பதால் இந்த கண்காட்சியின் போது தங்களின் பல பொருட்களுக்கு இருபது முதல் முப்பது சதவீதம் வரை தள்ளுபடி வழங்குவதாக கூறினார். மேலும் பாரம்பரியமான ஆடைகள் மற்றும் அணிகலன்களை விரும்பும் அனைவரும் இந்த கண்காட்சியை பார்வையிட வேண்டும் என அவர் கேட்டுக்கொண்டார். ராகவேந்திரா ரத்தோரின் பெஸ்போக் ஆண்கள் ஆடைகள் மற்றும் ஹவுஸ் ஆஃப் டாட்டாவின் ஆடம்பர நகை பிராண்டான ஜோயா உட்பட பல முக்கிய ஆடம்பர பிராண்டுகளை கொங்கு மண்டலத்திற்கு கொண்டு வந்த டாக்டர் ஆதித்யன் குகன் மற்றும் சங்கீதா பீட்டர் ஆகியோர் கண்காட்சியின் தொடக்க விழாவில் கலந்து கொண்டனர். கண்காட்சிகள் குறித்து டாக்டர் ஆதித்யன் குகன் கூறுகையில், கோயம்புத்தூர் மற்றும் கொங்கு மண்டலத்தில் உள்ள வாடிக்கையாளர்கள் படிப்படியாக விலைவாசியில் இருந்து தரத்திற்கு முக்கியத்துவம் கொண்டவர்களாக மாறி வருகின்றனர். அதைத்தான் எங்கள் கண்காட்சிகள் மூலம் உருவாக்க திட்டமிட்டுள்ளோம். மேலும் இந்த பண்டிகை காலத்தில் தனித்துவமான ஆடை மற்றும் அணிகலன்களை தேடுபவர்களுக்கு இந்த கண்காட்சி நிச்சயம் மகிழ்விக்கும் என்றார் என்பது குறிப்பிடத்தக்கது.
வணக்கங்க. இன்றைக்கி ரெசிடென்சி ஹோட்டலில் தட்வா டைமண்ட்ஸும் வசான்சின்னு சொல்லிட்டு ஜெய்ப்பூர்லேருந்து க்ளோதிங் பிராண்டும் ஒரு ஷோ பண்ணுறோம். இவங்க ஃபார்ட்டி இயர்ஸாக ஜுவல்லரி டீல் பண்ணிகிட்ருக்காங்க கோயம்புத்தூரில். இவங்க தேர்ட் ஜென்ரேஷன். இப்போ வந்து தட்வான்னு ஒரு பிராண்ட் க்ரியேட் பண்ணி high quality diamonds and gold jewellery க்ரா அதாவது நிறைய கிராஃப்ட்மேன்ஷிப் ஹேண்ட் செலக்டடாக டிசைன் பண்ணி பண்ணிகிட்ருக்குறாங்க. அவங்களோட சேர்ந்து டைஅப்பில் வசான்சின்னு இவங்க ஜெய்ப்பூரில் மோர் தென் ஃபிஃப்டி இயர்ஸ் வந்து க்ளோதிங் பண்ணிகிட்ருக்குறாங்க. ஸோ எல்லா type of sarees, lehengas, bridal wear எல்லாமே ஒரு more than two thousand square feet ஒரு one of the largest collection ever in Coimbatore மாதிரி பண்ணியிருக்குது. ஸோ நீங்கள் எல்லாம் வந்து you should பார்க்கணும். இது வந்து தத்வா டைமண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் they focus on very high quality diamonds for the first time ever in Coimbatore. So please come and participate.
Sir, இது எத் எத்தனை நாள் நடக்குதுங்க சார்?
இன்றைக்கும் நாளைக்கும் நடக்குதுங்க. காலையில் பத்து மணிலேருந்து நைட் எட்டு மணி வரைக்கும் ஹோட்டல் ரெசிடென்சியில்.
டேட் சொல்லுங்கள் sir, date.
Twenty fourth and twenty fifth September.
Sir, எவ்வளோ பேர் வருவாங்கன்னு எதிர்பார்க்குறீங்க சார்?
அது தெரியலிங்க. வாக்கின்ஸ் ஒரு நாளைக்கு எப்படியும் ஜென்ரலாக one fifty to two hundred people walk-ins இருந்திருக்கு மித்த ஷோஸில். ஸோ அது அதே அளவுக்கு எதிர்பார்க்குறோம்.
இப்போ தீபாவளி சீசன் வரனால வந்துட்டு கொஞ்சம் யூனிக்காக வந்து விமன் வந்து காஸ்டியூம்ஸ் வாங்கணும்னு வரவங்களுக்கு என்னென்ன மாதிரி இங்கே அவைலபிலிட்டி சார்?
எல்லாமே இருக்குங்க. One of the widest variety இவங்களது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இங்கேயே தெரியும், ஒரு ஆல்மோஸ்ட் ரெண்டு மூணு ஆர்டினரி கடை, இங்கே இருக்க ரெண்டு மூணு கடை சேர்ந்த அளவுக்கு ஸ்டாக் இருக்குது. எல்லாமே சாரீஸ், சல்வார்ஸ், லெஹெங்கா எல்லாமே what ever எல்லா ரேஞ்சிலையும் எல்லா கலெக்ஷன்ஸும் இருக்குது இங்கே.
ஸோ இவங்களோட ஹைலைட்ஸே வந்து இவங்களுடைய எக்ஸ்க்ளூசிவ் டிசைன்ஸ் தான்.
ஆமாம், டிசைன்ஸ் அண்ட் குவாலிட்டி தான். Thank you.